இளைஞர்களுக்கான செய்தி இருபத்தி ஏழு. காணிக்கையா நானா? மத்தேயு இருபத்தி மூன்று பத்தொன்பது. குருடரே, எது சிறந்தது? காணிக்கையா, காணிக்கையை தூயதாக்கும் பலிபீடமா? மீன் பிடித்து கொண்டிருந்த சீமோன் பேதுருவின் மேல் இறைவன் இயேசு ஒரு அற்புத திட்டத்தை வைத்திருந்தார். இந்நாட்களைப் போல அல்ல, அந்நாட்களில் மீன் பிடிப்பது ஒரு முக்கிய தொழிலாகவே கருதப்பட்டது. ஒரு நாள் இயேசு கிறிஸ்து இந்த பேதுருவின் படகில் ஏறி மறையுரை ஆற்றிவிட்டு படகை ஆழத்தில் கொண்டு சென்று வலையை போடும்படி சொன்னார். அப்படியே செய்தபோது வலை கிழிந்து போகும் அளவிற்கு மீன்களை பிடித்தார் பேதுரு. தற்கால கிறிஸ்தவ வியாபாரியைப் போல பேதுரு இருந்திருந்தால் என்ன சொல்லியிருப்பார்? இயேசுவே, நீரும் நானும் பார்ட்னர் ஆகிவிடலாம், நீர் பிரசங்கம் செய்யும், நான் பணம் கொடுத்து உமது ஊழியத்தை தாங்குகிறேன் என்றிருப்பான். ஆனால் பேதுரு அப்படி சொல்லவில்லை. தனது மீன்பிடிக்கிற தொழிலையே விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றினான். இந்த பேதுருவோடு சேர்ந்து இரு வாலிபர்களை குறித்தும் சற்று யோசித்தால் நலமாக இருக்கும் என நம்புகிறேன். ஸ்காட்லாந்து நாட்டில் பிறந்து வளர்ந்த ஜான், டேவிட் என்ற இரு சகோதரர்கள் தங்களது வாலிப நாட்களில் தங்களது எதிர்கால வாழ்க்கையை குறித்து திட்டமிட்டனர். ஜான் பணம் சம்பாதித்து புகழோடு வாழ விரும்பி கனடா நாட்டிற்கு செல்ல தீர்மானித்து அங்கு சென்றான். டேவிட் தான் தன் வாழ்வை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து ஆப்பிரிக்காவில் உள்ள நாகரிகமற்ற கருப்பர்களை கிறிஸ்துவுக்குள் ஆதாயப்படுத்தும் உயர்ந்த பணிக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்தான். ஜான் தொழில் வல்லுநராகி சொத்துக்களை வாங்கி குவித்தான். மாறாக டேவிட் ஆப்பிரிக்கா காடுகளில் தன் வாழ்வை செலவிட்டு ஒரு குடிசையில் முழங்காலில் நின்றவாறே இறந்தார். இந்த டேவிட் வேறு யாருமல்ல, மிஷனரிகளின் தந்தை டேவிட் லிவிங்ஸ்டன். இருவரின் வாழ்க்கையை குறித்தும் நாம் என்ன தெரிந்து கொண்டோம்? சுமார் எழுபது ஆண்டுகளுக்குள் ஜான் லிவிங்ஸ்டனின் பெயர் மறக்கப்பட்டு போயிற்று. ஆனால் இந்த நிமிடம் வரையிலும் உலகமெங்கும் எங்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் டேவிட் லிவிங்ஸ்டனின் பெயர் நற்கந்தமாக மனம் வீசிக்கொண்டே இருக்கிறது. இதை கேட்கும் இளைஞனே, உன் வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன? பணம் சம்பாதித்து சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்தோடு வாழ்ந்து ஊழியத்திற்கும் ஏழைகளுக்கும் கொடுக்கப் போகிறேன் என்பதா? நல்லதுதான். ஆனால் இதை காட்டிலும் உயர்வானதை நீ நாட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். உன் செல்வம் அல்ல, நீயே அவருக்கு வேண்டும். எல்லா இளைஞர்களும் நான் வேலை செய்து காணிக்கையால் தாங்குவேன் என்றால் யார் ஊழியம் செய்வது? ஊழியர் இல்லாமல் காணிக்கை மாத்திரம் என்ன செய்ய முடியும்? அறுவடைக்கு வயல் ஆயத்தமாக இருக்க ஆளில்லாமல் கருதறுக்கும் அருவாள்கள் என்னத்திற்கு? நீ ஒரு டேவிட் லிவிங்ஸ்டனை போல் எழும்ப மாட்டாயா? இறைவன் உன்னைத்தான் அழைக்கிறார். ஜெபம். ஆண்டவரே, நானும் ஒரு புனிதரைப் போல, டேவிட் லிவிங்ஸ்டனைப் போல வாழ விரும்புகிறேன். உமக்காக, உம் ஊழியத்திற்காக என்னை அர்ப்பணிக்கிறேன். உமது பணிக்காக என்னை அர்ப்பணிக்கிறேன். அபிஷேகத்து என்னை பயன்படுத்தும் இறைவா. ஆமேன்.